Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் திருக்கார்த்திகை தீபம் 2024 எப்போது வரப்போகுது, செல்வம் பெருக வீட்டில் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற சில முக்கியமான ஆன்மீக சார்ந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அனைவரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ வந்து பாருங்கள். அதாவது வீடியோ பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, திருக்கார்த்திகை தீபத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வருடத்தில் மிக முக்கியமான பண்டிகை, விரதம் மற்றும் விழாக்களில் ஒன்று இந்த திருக்கார்த்திகை தீபம் வந்து சொல்லலாங்க. திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் 10 நாட்கள் விழாவாக கொண்டாடப்படுவது ரொம்ப சிறப்புங்க. இவ்விழாவில் 10 நாட்களும் பஞ்சமூர்த்திகள் பவனி காண்பதோடு மகா தீபம் ஏற்றப்படும். மகா தீபம் ஏற்றப்படுவதற்கு முன் கோவிலில் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் ஒரு சில நிமிடங்கள் நடக்கும் அர்த்தநாரீஸ்வரர் தரிசித்த காண முடியும். அதாவது சிவனும் பார்வதியும் சமம் அப்படிங்கிறது அந்த அர்த்தநாரீஸ்வரருடைய காட்சியில் காண முடியும். வருடத்துக்கு ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே காட்சி தரக்கூடிய அதிசயம் இந்த கார்த்திகை தீப திருநாளில் நடக்கும். அந்த கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு முன்னாடி அந்த ஒரு சில நிமிடங்கள் இந்த அதிசயம் நடக்கும். இந்த அதிசயத்தை பார்க்கறதுக்கே லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலில் குவிவாங்க. ஸோ இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கார்த்திகை தீப திருவிழாவை நம்மளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிஸ் பண்ணக்கூடாது. திருக்கார்த்திகை தீபம் வந்து அனைவருமே கொண்டாட வேண்டிய மிக முக்கியமான பண்டிகை. ஆக்சுவலி தீபம் ஏற்றுவதே ஒரு பாசிட்டிவிட்டி எனர்ஜியை கொடுக்கும். நெகட்டிவிட்டியை போக்கி பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய சக்தி விளக்குக்கு இருக்குது. ஸோ இந்த திருக்கார்த்திகை தீபம் அன்று மாலையில் உங்கள் வீடுகளில் தீபங்கள் ஏற்றப்பட்டு தீபங்கள் வடிவாக இறைவனை நீங்கள் வழிபாடு செய்யணும். வீடுகளில் தீபம் ஏற்றும் போது நீங்கள் எந்த முறையில் எத்தனை தீபங்கள் எந்தெந்த இடங்களில் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற விதிமுறைகளை தெரிந்து அதற்கேற்ப நீங்கள் ஃபாலோ பண்ணணும். விளக்கேற்றுறது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்தாலும் விளக்கை நான் சொல்கிற முறையில் கார்த்திகை தீபத்தில் நீங்கள் வீடுகளில் ஏற்றுனீங்கன்னா இந்த முறையில் ஏற்றுறதுனால இன்னும் பாசிட்டிவ் வைப் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கார்த்திகை தீபத்தில் என்ன மாதிரியெல்லாம் வந்து விளக்கேற்றணும் அப்படிங்கிற சில ரூல்ஸுகளை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறவங்க வீடியோவை விட்டுருங்க. எங்களுக்கு தெரியாது, நாங்கள் இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கோம், நாங்கள் கார்த்திகை தீபத்தில் எப்படி விளக்கேற்றணும்னு தெரியலங்கிறவங்க வீடியோ பாருங்கள். உங்களுக்கு எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலி கார்த்திகை மாதம் என்றாலே அனைவருக்கும் நம்ம நினைவுக்கு முதல்ல வருவது திருவண்ணாமலை மலை உச்சியில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபம்தான். அதுக்கப்புறம் அந்த தீபத்தை பார்த்துட்டு நாம் வீடுகளை ஏற்றப்படக்கூடிய தீபங்கள் தான். நம்மளுடைய இந்துக்கள் வழிபாட்டு முறையில் தீபமேற்றி வழிபடுவது என்பது மிக முக்கியமானது என்று சொல்லப்படுது. அதை விட சக்தி வாய்ந்த வழிபாடாகவும் இந்த தீபம் ஏற்றுறது பார்க்கப்படுது.
சாதாரணமாக இறைவனை வழிபடும்போது மந்திர ஜபம் செய்வதை விட ஒரே ஒரு அகல் விளக்கை இறைவன் முன்பு ஏற்றி வைத்து வழிபட்டாலே நமக்கு அவ்வளோ பவர் கிடைக்கும். மந்திர ஜபம் செய்தாலும் 2 மடங்கு பலன் கிடைக்கும். அதை விட 4 மடங்கு பலன் இந்த தீபம் ஏற்றுனா நமக்கு கிடைக்கும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறைவன் ஜோதி ரூபமாக இருப்பார். அதனால தான் விளக்கேற்றுறது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயமாக கருதப்படுது. இறைவனுக்கு உருவம் கிடையாது. இறைவன் பஞ்சபூதங்கள் வடிவமாக எங்கும் நிறைந்திருக்கிறான். யார் எந்த வடிவத்தில் நினைத்து நாம் வழிபாடு செய்தாலும் அவருக்கு அந்த வடிவத்திலே இறைவன் அருள் செய்து காட்சி தருவதாக சொல்லப்படுது. அதனால தான் இறைவன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜோதியில் ஐக்கியமாக இருக்கிறாருங்கிறதுனால விளக்கேற்றுறது ஒரு புனிதமான விஷயமாக கருதப்படுது. ஸோ விளக்கேற்றுறதை மட்டும் நாம் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இது இந்து சமய சாஸ்திரத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறைவன் ஜோதி வடிவமாக இருக்கிறாரு என்பதை உண்மையை உலகிற்கு உணர்த்துவதற்காக பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. அப்படி ஏற்பட்ட போது அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக பிரம்மாவிற்கு விஷ்ணுவிற்கும் முப்போது முக்கோடி தேவர்களுக்கு ஈசன் ஜோதி சுரூபமாக காட்சியளித்தார். அந்த காட்சியளித்த திருநாள் தான் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இதை போற்றக்கூடிய விதமாக இந்த நாளில் திருக்கார்த்திகை தீப திருநாளானது திருவண்ணாமலையிலும் வீடுகள்லையும் கொண்டாடப்படுகிறது. அதே போல் மகாவிஷ்ணு உலகை காப்பதற்காக ஜோதி வடிவமாக தோன்றியது கார்த்திகை மாதத்தில் தான். அதன் நினைவாக வைணவ தலங்களில் பஞ்சராத்திர தீபமானது ஏற்றி வழிபாடானது செய்யப்படுது. இப்படி ஜோதி வடிவாக தான் எல்லா கடவுள்களுமே காட்சி தந்ததுனால ஜோதிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. கார்த்திகை தீப திருநாள் என்று திருவண்ணாமலை அருணாச்சலர் கோவிலுக்கு பின்புறம் உள்ள அண்ணாமலையில் உச்சியில் மகா தீபம் ஏற்ற பிறகு அதனை நாம் ஃபஸ்ட்டு தரிசித்துடணும். அதுக்கு பிறகு மாலை 6 மணிக்கு மேலே நம்மளுடைய வீடுகளில் தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்யணும். அதாவது திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமாக காட்சி தந்த சிவபெருமான் நம்மளுடைய வீடுகளில் எழுந்தருளி நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடுகளில் விளக்கேற்றுறது சொல்லப்படுது. இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி, அதாவது கார்த்திகை 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் அன்றே திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுது. அன்றைய தினம் காலை 6:51 மணிக்கு துவங்கி டிசம்பர் 14ஆம் தேதி காலை 4:56 வரை இருக்குது. அதாவது 4:56 வரை கிருத்திகை நட்சத்திரம் வரையும் இருக்குது. இந்த நாளில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கார்த்திகை தீபமானது இந்த ஆண்டு நாம் சொல்லப்பட்டிருக்கு.
மேலும் கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் மிகவும் விசேஷம் என்பது நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பாக கார்த்திகை தீப திருநாள் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில், சிவபெருமானுக்குரிய பிரதோஷ தினத்தில், மகாலட்சுமிக்குரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையில அமைந்திருக்கு. மூன்று கடவுள்களுக்கு உரிய நாளில் இந்த கார்த்திகை தீபம் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. இந்த நாளில் தீப வழிபாடு செய்வது மிக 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 விசேஷம். அதுவும் பிரதோஷ காலத்தில் தீபமேற்றி வழிபடுவது பல மடங்கு அதிகமான பலன், சிவன் அருளும் கிடைக்கும். கார்த்திகை தீப திருநாளில் வீட்டின் வாசல் துவங்கி வீடு முழுவதும் விளக்கேற்றி வைக்க வேண்டும். ஆனால் எந்தெந்த இடங்களில் எத்தனை விளக்குகள் வீட்டில் ஏற்றினால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்பது பலருக்கும் தெரியாது. அந்த சீக்கிரட்டை தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீட்டில் அளவும் அமைப்பு எப்படி இருந்தாலும் வீட்டில் மொத்தமாக 27 விளக்குகள் ஏற்றுவது சரியான முறை. அதற்கு மேல் அதிகபட்சம் 100 விளக்குகள் வரை ஏற்றலாம். ஆனால் குறைந்தபட்சம் 27 விளக்குகள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இந்த எண்ணிக்கை 27 நட்சத்திரங்களை குறிக்கிறது. அதே போல் மண் அகல் விளக்கு பயன்படுத்துங்க. அதில் நல்லெண்ணெய் அல்லது பஞ்சு கூட்டு எண்ணெய் இட்டு பஞ்சு திரியால் விளக்கேற்றுங்க. குறைந்தபட்சம் ஒரே ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்றுங்க. இந்த நெய் தீபத்தை பூஜையில் உள்ள சுவாமி படத்திற்கு முன் ஏற்றுவது சிறப்பு. ஒரு முறை விளக்கேற்றிய பிறகு அதை அடிக்கடி தூண்டி விடவோ எண்ணெய் ஊற்றி கொண்டு இருக்கக்கூடாது. அது தானாக குளிர வர அப்படியே விட்டு விடுங்க. அகல் விளக்காக இருந்தாலும் வெறு தரையில் வைக்கக்கூடாது. வாழை இல்லைன்னா அரசு செம்பருத்தி வெற்றிலை என இந்த சுபிட்ச தரக்கூடிய ஏதாவது ஒரு இலை மீது வைத்து தான் ஏற்ற வேண்டும். முதல்ல வாசலில் கோலத்தின் மீது வைத்த விளக்கு வந்து ஏற்றணும். பிறகு நிலைவாசலில் வைத்த விளக்கை ஏற்றணும். அங்கிருந்து ஒரு அகல் விளக்கு எடுத்து வந்து வீட்டு பூஜையில் விளக்கேற்றி விட்டு அதற்கு பிறகுதான் மற்ற இடங்களில் விளக்கேற்ற வேண்டும். இப்போ எந்த இடத்துல எத்தனை விளக்கு ஏற்றணுங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. வாசல் கோலத்தின் மீது 5 விளக்குகள், குத்து விளக்கு 5 அகல் விளக்கு இந்த மாதிரி வந்து ஏற்றணும். நிலைவாசலில் 2 விளக்கு, வாசல் படியில் 4 விளக்கு, திண்ணை மாடம் அல்லது ஜன்னல் இருந்தால் 6 விளக்கு, வீட்டுடைய நடுக்கூட 2 விளக்கு, பூஜை அறையில் 2 தீபம், சமையல் அறையில் 2 தீபம், வீட்டுடைய பின்புறம் 3 விளக்கு, வீட்டிற்கு வெளியில் யம தீபம். ஸோ இந்த மாதிரி இந்தந்த இடங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ நான் சொன்ன எண்ணிக்கையில் விளக்கு ஏற்றணும், கட்டாயம் ஏற்றணும். இந்த இடத்துல வந்து நான் சொன்னதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் ஏற்றலாம், ஆனால் கட்டாயம் ஏற்ற வேண்டியது நான் சொன்ன எண்ணிக்கையில் ஏற்றணும். ஸோ இந்த முறையில் தாங்க திருக்கார்த்திகை தீபத்தில் விளக்கேற்றி வீட்டில் வழிபாடு செய்யணும். இப்படி நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா செல்வம் பெருகும். நிச்சயமாக நான் சொன்னது போல் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த திருக்கார்த்திகை தீபம் 2024 எப்போ வருது, என்ன மாதிரி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் இந்த நாளில் என்ன நெய்வேத்தியம் செய்யணும், என்ன மாதிரி நாம் வந்து சிவபெருமானுக்கு பரிகாரங்கள்லாம் வந்து செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அதை ஷேர் பண்ணுறதையெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க.
ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸ்களையுமே நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது நான் மற்ற வீடியோலாம் போடுறல இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது அதை எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த தீபம் ஏற்றக்கூடிய இடங்களையும் எந்த தீபம் வந்து எந்த இடத்துல எத்தனை ஏற்றுனாங்கிறதையும் தெரிஞ்சு பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.